வணக்கம். என்னுடன் பயிலும் மாணவ மாணவிகளுக்கும் தலைமை ஆசிரியர்களுக்கும் என் முதல்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உங்கள் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்காக நான் ஒரு சிறிய கவிதை படிக்கப் போகின்றேன். தொடங்குகிறேன். சுதந்திரம் எங்கள் சுதந்திரம், உதிரம் சூடேற்றும் சுதந்திரம், மகாத்மா அகிம்சை போராட்டம், நாட்டு மக்களின் உயிர் தியாகம், சாதி மத இன மொழி கடந்து ஒன்றுபட்ட போராட்டம், குமரி முதல் இமயம் வரை கொள்கை பிடிப்பும் போராட்டம், வணிகம் செய்ய வந்தவனை வாழ வைத்த இந்தியர்களை அடக்க நினைத்த வெள்ளையனை வேரோடு பிடுங்கி எரித்திடவே வெற்றி முழங்கும் போராட்டம், கொடியை ஏந்திய போராட்டம், உப்புக்கு வரி இல்லை என்றோம் உயிரை மண்ணுக்கு விதையாக்கி உலகம் நடுங்கும் போராட்டம், உரிமை குரலாய் ஒரு முழக்கம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், பெற்றோம் சுதந்திரம், பெற்றோம் சுதந்திரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், பெற்றோம் சுதந்திரம், பெற்றோம் சுதந்திரம். எத்தனை உயிர்களின் தியாகத்தில் உச்சியில் மிளிருது மூவண்ண கொடி, எத்தனை உயிர்களின் தியாகத்தில் உச்சியில் மிளிருது மூவண்ண கொடி. இந்திய நாட்டின் மன்னர்களே நாட்டுப்பற்றுடன் வாழ்ந்திடுவோம், இந்திய நாட்டின் மன்னர்களே நாட்டுப்பற்றுடன் வாழ்ந்திடுவோம். வேற்றுமை இல்லா ஒற்றுமையோடு வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். இக்கவிதையை கேட்ட அனைவருக்கும் நன்றி சொல்லி விடை பெறுகிறேன். என்றும் உங்கள் சித்தார்த்.
And we have the passion. And we have the power.